அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசரணம்.
அதிரும் கழல் என தொடங்கும் குன்றுதோறாடல் திருப்புகழ். திருத்தணி உள்ளிட்ட எல்லா குன்றுகளும் இதில் அடங்கும். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். அதிரும் கழல் ஒலிக்கக்கூடிய அதிர்கின்ற கழல் வீரக்கழல்களை அணிந்த திருவடிகளை உடைய முருகப்பெருமானே. இது வீரர்கள் அணியும் ஒருவித அணிகலன். உன் அடியேன், உன் அடிமையாகிய நான் அடியவன், அபயம் புகுவது, நான் வேற எங்கே போய் புகலிடமாக போக முடியும், உன்னிடம் புகுவது என்றும் தினமும் எப்பொழுதுமே நிலை காண மெய்யாக இருக்கும்படி என் இதயம் தனிலிருந்து என் உள்ளத்தில் வீற்றிருந்து. இவர் எல்லா இடத்துலையுமே இவருடைய பாடல்களில் அவருடைய இதயத்தில் இருக்கிற மாதிரி அப்படி தான் அவர் வேண்டுவார். நம்ம வள்ளலார் பாடல்களில் அவர் இந்த புருவ மத்திக்கு நடுவில் அவரோட தியானத்தை குவிச்சிருப்பார். சில இடங்களில் அதை அவர் குறிப்பிட்டிருப்பார். இவரோட தியான நிலையை இவரோட இதயத்தில் தான் குவிச்சிருப்பார். அதனால இவர் எல்லா இடத்துலையும் இதயத்தாமரை தான் சொல்லியிருக்காரு. வீற்றிருந்து கிருபையாகி கருணை புரிந்து இடர் என்னுடைய துன்பங்கள் சங்கைகள் என்னுடைய சந்தேகங்கள் எல்லாமே கலங்க எல்லாமே கலங்கி போய் இடும்பைக்கு இடும்பை சேர்க்கன்னு சொல்வார் இல்லையா திருவள்ளுவர். துன்பத்திற்கு துன்பம் கொடு, அது மாதிரி நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் அது கலங்கி ஓடிடணும் நம்மளை விட்டுட்டு, அது மாதிரி ஆகிறதுக்கு அருள்வாயே. எதிரங்கொருவரின்றி, அவருக்கு சமமாக எதிரில் தேவசபையில் யாருமே கிடையாது. அது மாதிரி இருக்கிறது சிவன் தான். அவரோட அடி எது முடி எதுன்னு பார்க்கறதுக்காக பிரம்மாவும் விஷ்ணுவும் போனாங்க. அது நமக்கே தெரியும், அவங்களால பார்க்க முடியலன்னு. சிதம்பரத்தில் காளி அவங்க சிவனுக்கு சமமாக நடனமாட முயற்சி பண்ணினாங்க. அந்த பந்தயத்திலையும் சிவன் தான் வெற்றி பெற்றார். எவ்வளோ பேர் முயற்சி பண்ணினாலும் அவருக்கு எதிராக சமமாக யாராலையும் இருக்க முடியலைங்கிறத குறிப்பிட்டிருக்காரு. நடமாடும் நடனமாடும் ஆனந்த தாண்டவமாடும் இறைவன் சிவன் தனது பங்கில். ஆனால் இந்த இடத்துல அவரோட மனைவியையும் அவர் பெருமையாக குறிப்பிட்டிருக்காரு. அவரோட இடபாகத்தை அவங்க வாங்கிட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு பாதியிலே இடத்த, அதனால தனது பங்கில் உமைபாலா அந்த உமையவள் பார்வதியின் குமாரனே பதியெங்கிலும் திருத்தலங்கள் எல்லாவற்றிலும் இருந்து விளையாடி திருவிளையாடல் புரியும் பல குன்றிலும் குன்றிருக்கும் இடமெல்லாம் அமர்ந்து மக்களை காக்கும் பெருமாளே முருகனே. இந்த பாடலில் அவர் என்ன கேட்குறாரு?
இந்த பாடலில் அவர் வேண்டுதலாக வைக்கிறது, எங்களுடைய இதயத்திலிருந்து கருணை புரிந்து எங்களுடைய துன்பங்கள் எல்லாம் ஓடி போகிற மாதிரி செஞ்சு அருள் புரிவாயாக அப்படின்னு கேட்குறாரு. பாடல் அதிரும் கழல் பணிந்து உன் அடியேன் உன் அபயம் புகுவது என்றும் நிலை காண இதயம் தனில் இருந்து கிருபை ஆகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிர் அங்கு ஒருவர் இன்றி நடம் ஆடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா பதி எங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே.
நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி, வணக்கம். கந்தன் தருவான் எதிர்காலம்.